கொங்கு நாட்டு ஸ்டைலில் அடை பூரி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் கம்மியாக துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்று சேர்த்து நல்லா கழுவி நைட்டெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். காலையில் ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 10 சின்ன வெங்காயம், 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பில்லை, சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசி பருப்பையும் சேர்த்து ரவை பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடணும். எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் ஒன்று சேர்த்து வச்சுக்கிறணும். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்தேன். நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி புழுங்கரிசி கூட எடுத்து ஊற வச்சு அரைச்சிக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் ஒரு துணியை சேர்த்து சின்ன சின்னதாகவும் உருண்டை பிடிச்சி லேசாக தட்டி தட்டி அதை எண்ணெய் சட்டியில் போட்டுக்கரலாம். துணியில் தட்டி எடுக்கும்போது தான் ஈரப்பதம் இருந்தாலும் அது எடுத்துக்கிறோம். ஒவ்வொன்றா தான் பொரித்து எடுக்க முடியும். பூரி மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கிறணும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொங்கு நாட்டு ஸ்டைலில் அடை பூரி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நல்லா பொசு பொசுன்னு அடை பூரி ரெடி ஆயிடுச்சு.